தமிழ்நாட்டின் சங்க காலத்திற்கு பிந்தைய கால வரலாற்றில் நடந்த ஒரு பகுதிதான் பொன்னர் சங்கர் கதை. சோழ மன்னருக்கு கப்பம் கட்டும் குறுநில மன்னர்களாக வாழ்ந்தவர்கள் பொன்னர் சங்கர் அண்ணன்மார்கள். பொன்னர் சங்கர் கதை மூன்று தலைமுறைகளில் தொடர்ந்து நடப்பது போல் அமைந்துள்ளது. முதலில் கன்னிமாரம்மன் என்றழைக்கப்படும் பெரியகாண்டி அம்மன் பற்றி பார்ப்போம் வாருங்கள்.
ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கைலை மலையில் ஒரு ஐந்து தலை நாகம் பிள்ளை வரம் வேண்டி பல்லாண்டு காலம் ஈசனை நோக்கி தவம் இருந்து வந்தது. ஆனால் ஈசன் அதை கண்டு கொள்ளாதது போலவே இருந்து வந்தார். இதை கண்ட உமையவள், இந்த நாகம் இத்தனை நாளாக தவம் இருந்து வருகிறதே, அதை கண்டு தங்கள் மனம் இறங்கவில்லையா சுவாமி என கேட்டாள். உடனே ஈசன், தேவி, இந்த நாகத்தின் குறை நீங்க வேண்டுமென்றால் நான் போய் பிள்ளையாக பிறக்க வேண்டும், அல்லது நீ போய் பிள்ளையாக பிறக்க வேண்டும். இதை தவிர வேறு வழியில்லை என்றார். உடனே அம்பிகை, சுவாமி, எத்தனை பேர் பிள்ளை வரம் கேட்டு தவம் இருக்கிறார்கள், அத்தனை பேருக்கும் நீங்கள் போய் பிள்ளையாக பிறக்க முடியுமா? அதனால் நாகத்தின் குறை தீர்க்க நானே பிள்ளையாக சென்று பிறக்கிறேன் என்று கூறினாள் ஈஸ்வரி. உடனே ஈசன், நீ சென்று நாகத்தின் மகளாக பிறந்து பின் உரிய காலத்தில் மீண்டும் திரும்பி வந்து என்னை அடைவாய் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அம்பிகையும் குழந்தை வடிவெடுத்து நாகக்கண்ணிக்கு மகளாக சென்றாள். அந்த நாகக்கண்ணி குழந்தைக்கு பெரிய காண்டி என பெயரிட்டு சீராட்டி தாலாட்டி வளர்த்து வந்தாள். பெரிய காண்டி தனது ஐந்து வயதிலிருந்து சிவனின் மீது அளவற்ற பக்தி கொண்டு பூஜை செய்து வழிபட்டு வளர்ந்து வந்தாள். அவளின் உடலின் மேல் பாகம் ஆண் மார்பு போலவும் உடல் பெண்ணாகவும் இருந்தது. இதை சரி செய்து கொள்ள ஈசனை நினைத்து தவம் இருக்கத் தொடங்கினாள் பெரிய காண்டி. இந்த நிலையில் அவளை வளர்த்த நாகக்கண்ணி வயதாகி இறைவனடி சேர்ந்தது. தனது தாய்க்கு செய்ய வேண்டிய கடன்களை எல்லாம் செய்து முடித்துவிட்டு பெரிய காண்டி தவம் இருக்கும்போது இறைவன் குரல் அசரீரியாக கேட்டது. நீ தவம் செய்ய வேண்டிய இடம் தென் திசையில் உள்ள தென்னாட்டில் வீரமலை என்ற ஊர் உண்டு. அங்கே சதுரகிரி மலைகளின் நடுவில் இருக்கும் வெண்முடி மலையில் தவசு கம்பம் உண்டாக்கி அதில் அமர்ந்து நீ தவம் செய்ய வேண்டும். வருங்காலத்தில் பொன்னர் சங்கரின் தங்கை அருக்காணி வனத்தில் படுகளம் அடைந்த தனது அண்ணன்மார்களை காண அழுது கொண்டு வருவாள். அவளது கண்ணீர் உனது பாதத்தில் படும்போது உனது வேண்டுதல் நிறைவேறி என்னை வந்து அடைவாய் என்று சொல்லி அசரீரி ஓய்ந்தது. பெரிய காண்டி தென்னாட்டை நோக்கி புறப்பட்டாள். கூடவே ஈசன் அவளுக்கு பணிவிடை செய்ய சப்த கன்னியர்களையும் காவலுக்கு கருப்பண்ணசாமி, மந்திரம் காத்த மகாமுனி இரண்டு பேரையும் அனுப்பி வைத்தார். அவர்களோடு யானை, சிங்கம், புலி, கரடி, மான் என பட்டாளமே கிளம்பியது. அவர்களின் வருகை அந்த இடத்தையே அதிர வைத்தது. வழியில் ஒரு குயவனிடம் மண்கலசம் ஒன்றை பெற்றுக்கொண்டு தென்னாட்டிலுள்ள மாயனூரை வந்தடைந்தாள். அங்கே இடையில் ஓடும் காவிரி ஆற்றங்கரையின் மறுபக்கம் மதுக்கரை செல்லாண்டி உக்கிரமாக அந்த எல்லையை காத்து கொண்டிருந்தாள். படைபலத்தோடு வரும் பெரிய காண்டியை தடுத்து, யாருமா நீ, எங்கிருந்து வருகிறாய் என கேள்வி எழுப்பினாள் செல்லாண்டி.
அதற்கு பெரியகாண்டி, என் பெயர் பெரியகாண்டி, நான் ஈசனிடத்திலிருந்து வருகிறேன். இங்கே உள்ள வீரமலையில் தவசு அமைத்து தவம் செய்யப் போகிறேன் என கூறினாள். அதற்கு மதுக்கரை செல்லாண்டி, நான் மாயவரின் தங்கை. இந்த மூன்று நாட்டு எல்லையை காவல் காக்கும் உரிமை பெற்றவள். என்னை மீறி யாரும் இவ்வனத்தினுள் நுழைய முடியாது என கூறினாள். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் முற்ற மந்திரம் காத்த மகாமுனி முன்னே வந்து, உங்களுடைய வாதங்களை நிறுத்துங்கள். இருவரும் ஆற்றில் கரகம் விடுங்க. யாருடைய கரகம் ஏழு தீர்த்த கட்டங்களில் சென்று திரும்பி வருகிறதோ அவர் கூறுவதை தோற்றவர் ஏற்றுக்கொள்ளணும் என போட்டியை விளக்கி இருவருக்கும் சம்மதம் தானே என்றார். இருவரும் ஏற்றுக்கொண்டனர். உடனே இருவரும் போட்டிக்கு தயாராகினர். பெரியகாண்டி தன் கையோடு கொண்டு வந்த மண் சட்டியை கலசமாக தயார் செய்து ஈசனை வணங்கினாள். அதே போல செல்லாண்டியும் மாயவரை வேண்டி பொன்னிலான சட்டியை கரகமாக தயார் செய்து போட்டியை ஆரம்பித்தனர். பெரியகாண்டியின் கரகம் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு முதலில் வந்து சேர்ந்தது. போட்டியின் முடிவை ஏற்றுக்கொண்டாள் மதுக்கரை செல்லாண்டி. பிறகு, அக்கா, நானும் உன்னுடனே வருகிறேன் என கூறிய செல்லாண்டியை, தங்கையே, உனக்கு இங்கேயே நிறைய பணிகள் உள்ளது. நீ இங்கேயே நின்று எல்லை காத்து கொண்டு வா. எனக்கு உதவி தேவைப்படும் போது அழைக்கிறேன் என அன்பாக கூறிவிட்டு பெரியகாண்டி வீரமலை நோக்கி கிளம்பினாள். வீரமலையை அடைந்த பெரியகாண்டி அங்குள்ள உயரமான வெண்முடி குன்றின் மேல் தவசுவை அமைத்து ஈசனை நோக்கி கடும் தவத்தினை ஆரம்பிக்கிறாள். காவலுக்கு கருப்பண்ணரும் மகாமுனியும் நிற்கின்றனர். சப்தகன்னியர்களும் தயார் நிலையில் இருந்தனர். பெரியகாண்டி ஆரம்பித்த தவம் மீண்டும் அருக்காணி தங்கம் இங்கு வந்து சேரும் வரை தொடரும். பொன்னர் சங்கர் எனும் அண்ணன்மார்களின் கதை இனி ஆரம்பம்.
நண்பர்களே, பொன்னர் சங்கரின் மூன்று தலைமுறை கதைகள் எங்கள் டிஆர் சேனலில் அடுத்தடுத்த வீடியோவில் வெளிவரும் என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.